இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள் யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்க அனைவரையுமே சந்திக்கிறோம். இன்றைய நாள் எபிசோட்டும் மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக அங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் எல்லாரும் போகணும் அப்படின்னு சொல்லி மிக பெரும் ஆசையோடு இருப்போம். அதையும் தாண்டி மிக முக்கியமானது அதுல என்னன்னு சொன்னா, சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்களையும் தாண்டி சுவிட்சர்லாந்துக்கு போறதுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு ஆசைப்படுவோம் பாருங்க. அந்த ஆசைப்படுறவங்களுக்கு தான் இது முக்கியமானது ஒரு எபிசோடா இருக்க போது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். இப்போ சுவிட்சர்லாந்துக்கு போறதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிளான் பண்ணுவோம் இல்லையா? அங்க போயிட்டு எங்கெல்லாம் போறதுக்கு இருக்கு, என்னெல்லாம் சாப்பிட்றதுக்கு இருக்கு, அங்க போறதுக்கு என்னென்ன வாகனங்களை எல்லாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் போகலாம்ன்றதுல இருந்து எத்தனையோ விஷயங்களை நாம யோசிச்சு வச்சிருவோம். அப்படியாக யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த எபிசோட் மிக முக்கியமானதாக பிரதானமானதாக இருக்க போது. அதனால கட்டாயம் இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொள்ளுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல வந்து எல்லாத்தையும் வந்து எந்த அளவுக்கு எளிதாக்க முடியுமோ அந்த அளவுக்கு எளிதாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நிர்வாகம் சிறப்பான ஒரு கட்டமைப்போடு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பயணங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காங்க, பயணிகளுக்கு எல்லா கம்ஃபர்டபுளையும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாங்க சொல்ல போறது swiss travel pass சம்பந்தமாக எத்தனை பேருக்கு தெரிஞ்ச விஷயம். சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய உள்ளூர் பயணிகளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இப்போ புதுசா ஒரு சுற்றுலாவுக்காக சுவிட்சர்லாந்தை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு முக்கியமானதா இருக்க போது இந்த swiss travel pass சம்பந்தமான விஷயம். இது ரொம்பவே மிக பிரபலமானது. இப்போ நாம நிறைய விஷயங்களை பிளான் பண்ணிருக்கோம் இல்லையா? இந்த சுவிஸ் பாஸ் சம்பந்தமாக நீங்க முழுவதுமா தெரிஞ்சு கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல வந்து எத்தனையோ வகையாக நாங்க பயணம் செல்லலாம், எத்தனையோ வாகனங்களை நாம போய்க்கலாம். ரயில்ல போகலாம், பேருந்துல போகலாம், ஏன் படகு போக்குவரத்தையும் அற்புதமாக பயன்படுத்தலாம். ஏன்னா அற்புதமான பல இடங்கள் இருக்கு இல்லையா? அதனாலதான் இந்த swiss travel pass ரொம்பவே முக்கியமானது. இது போறதுக்கு மாத்திரம் நம்ம கட்டணம் செலுத்தி போறது கிடையாதுங்க. அதன் மூலமாக எத்தனையோ விஷயங்கள் சலுகைகளாக கிடைக்குது. அது எல்லாத்தையுமே நாங்க ஒவ்வொன்னா சொல்ல போறோம். swiss travel pass இருக்கு இல்லையா, அதை நீங்க வச்சுக்கிட்டு தொண்ணூறுக்கு மேற்பட்ட சுவிட்சர்லாந்து நகரங்களுக்கு கட்டணம் இல்லாமலேயே நீங்க பொது போக்குவரத்தை பயன்படுத்த முடியும் என்றது மிக முக்கியமானது. அதையும் தாண்டி எத்தனையோ அருங்காட்சியகங்கள் சுவிட்சர்லாந்துல இருக்கு. அதுலயும் ஐநூறுக்கும் மேற்பட்ட அருங்காட்சியகங்கள்ல நீங்க என்ட்ரி ஃபீஸ் இல்லாமலேயே நீங்க போய் பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொன்னதுமே இந்த டூரிஸ்ட் எல்லாம் அங்க போறதுக்கு காரணமே மலையேற்றத்துக்காகத்தான். அந்த மலையேற்ற பயணங்களுக்கும் ஐம்பது வீதம் வரை தள்ளுபடி கொடுக்கறாங்க. அதனோடு சேர்த்து நிறைய பயண சலுகைகளையும் சுவிட்சர்லாந்து கொடுக்குதுங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால எத்தனையோ நாட்கள் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு தேவைப்படும். அதனால இந்த பாஸ் எத்தனை நாளைக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இப்ப விட சொல்ல போறோம். பயணிகளுக்கு மூன்று நாட்கள்ல இருந்து ஆரம்பிக்குது. அது நான்கு நாட்கள் எடுத்துக்கலாம், ஆறு நாட்களா எடுத்துக்கலாம், எட்டு நாளா எடுத்துக்கலாம், இல்லைன்னா பதினைந்து நாட்களும் இந்த பாஸை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி மிக முக்கியமாக எங்களுக்கு தொடர்ச்சியா மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் எல்லாம் இதை பார்த்து முடிக்க முடியாதுங்க. சுவிட்சர்லாந்துல அந்த அளவுக்கு இடங்கள் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு முப்பது நாள் காலப்பகுதியில எப்படியாவது நீங்க போய்க்கலாம். ஒரு நாள் விட்ட நாளும் போய்க்கலாம், ரெண்டு நாள் விட்ட நாளும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுவிஸ் டிராவல் பாஸ் பிளெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நெகிழ்வு தன்மையோடு இருக்கக்கூடிய பாஸையும் நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. இது நீண்ட காலமா சுற்றுலா பயணம் செய்யணும், சுவிட்சர்லாந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு முக்கியமான ஒரு பேக்கேஜா இருக்க போகுது. அதையும் தாண்டி இதனுடைய விலை விவரங்களை நீங்க அறிய வேண்டும் இல்லையா? அது ரொம்பவே முக்கியமானது. மூன்று நாட்கள் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய சுவிஸ் டிராவல் பாஸுக்கு இருநூற்று நாற்பத்தி நான்கு சுவிஸ் பிராங்குகள் மாத்திரம்தான். அதற்கடுத்தபடியாக நான்கு நாட்கள் என்றால் இருநூற்று தொன்னூற்று ஐந்து சுவிஸ் பிராங்குகள், ஆறு நாட்கள் என்றால் முன்னூற்று எழுபத்தி ஒன்பது சுவிஸ் பிராங்குகள், எட்டு நாட்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நானூற்று பத்தொன்பது சுவிஸ் பிராங்குகள். அதையும் தாண்டி பதினைந்து நாட்களுக்கு சுவிஸ் பிராங்க் நானூற்று ஐம்பத்தி ஒன்பதாக கணக்கிடப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக சுவிஸ் ஃபேமிலி கார்டெல்லாம் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த ஃபேமிலி கார்டு வந்து யாருக்குன்னா ஆறுல இருந்து பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களுடைய டிராவல் பாஸ் மூலமாக அவங்களையும் இலவசமாக நீங்க உங்களோடையே அழைத்து கொண்டு போகலாம் என்றது ரொம்பவே சந்தோஷமானது. அதையும் தாண்டி மிக முக்கியமானது என்னன்னு தெரியுமா? உங்ககிட்ட சுவிஸ் டிராவல் பாஸ் இருந்தா தான் உங்க குழந்தைகளை நீங்க கொண்டு போக முடியும். அதையும் தாண்டி இருபத்து ஐந்து வயதுக்குட்பட்ட இளையவர்கள் இருக்கார் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சுவிஸ் டிராவல் பாஸ் எடுத்தே ஆகணும். இருந்தாலும் முப்பது வீத தள்ளுபடியோடு தான் அந்த பாஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கும். இதெல்லாம் எங்கெங்க வாங்கலாம் எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க, இதை மட்டும் சொல்லாம எப்படிங்க நீங்க போக முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு முக்கியமானது ஆன்லைன் மூலமாக நீங்கள் இதனை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி சுவிட்சர்லாந்தினுடைய ஃபெடரல் ரயில்வேஸா இருக்கக்கூடிய எஸ் பேபேயினுடைய இணையதளத்துக்கு பிரவேசிச்சீங்கன்னா அப்படின்னா கூட நீங்க இதை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலமாக இந்த சுவிஸ் டிராவல் பாஸ் மூலமாக சிறப்பான இடங்களை பார்வையிட முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நிச்சயமாகவே எல்லா இடங்களுக்கும் போகலாம். அதையும் தாண்டி மிக முக்கியமா புகழ் பெற்ற கிளாசியர் எக்ஸ்பிரஸ், அதே போல லுசர்ன் இன்டர்லாகன் எக்ஸ்பிரஸ் மூலமாகவும் நீங்க பல காட்சிகளை கண்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் என்றுதான் முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.